ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily YouTube channel. நான் உங்கள் கமல்ஜி. சரிங்களா? இன்னும் கரெக்டாக இந்த இயர் முடிய 50 டேஸ் இருக்குது. இந்த 50 டேஸுமே நான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான TNPSC Group 2 Group 4க்கான அரிதான outsource தகவல்களை நான் கொடுக்க போகிறேன். சரிங்களா? ஸோ அதனால் நம்ம சேனலில் போடுற எல்லா ஷார்ட்ஸையுமே Day 1 to day 50 கரெக்டாக பார்த்துட்டே வாங்க. கண்டிப்பாக நான் ஷார்ட்ஸ் போட்டுகிட்டே இருப்பேன். சரிங்களா? இப்போ இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தை பற்றி பார்க்க போகிறோம். இவர் எழுதின நூல் பார்த்திங்கன்னா இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம். சரிங்களா? அல் ஹிலால்ங்கிறது இவர் தொடங்கின வார பத்திரிகை. 1923ஆம் ஆண்டு காங்கிரஸ் தலைவராக அவர் இருந்திருப்பார். இளம் வயது காங்கிரஸ் தலைவராக யார் இருந்தாருன்னு கேட்டால் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இவருடைய பிறந்த தினம் தான் நவம்பர் 11, தேசிய கல்வி வளர்ச்சி நாள். அட் the same time நீண்ட காலம் INC தலைவராக இருந்தவர் யாருன்னு கேட்டாலும் இவர் தான் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். ஆசாத் என்பதோட பொருள் என்னன்னு கேட்டால் விடுதலை, விடுதலை. ஓகேவா? இவரை மீறி கரவான்னு சொல்லிட்டு யார் பாராட்டியிருப்பார்னா ஜவஹர்லால் நேரு. அப்படின்னு என்னென்னா மிகவும் துணிச்சலானவர். Thank you friends.